KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கான ராசி பலன்கள் கும்ப ராசி எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். கும்ப ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதியான சனி பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்து வக்ரமாக இருக்கிறார். அதே நேரத்துல செவ்வாயினுடைய பார்வை வந்து சனியின் மேல விழுகுது. அதனால நிச்சயம் வந்து குடும்பத்துல வந்து என்னன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக நீங்க பேசுற பேச்சுக்கள்னால பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் ஏழாம் இடத்து அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல் இரு வாரங்கள்ல வந்து ஆறாம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாரு. அதனால நிச்சயம் வந்து மனைவியிடம் பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நண்பர்களிடமும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் வச்சு ஏதாவது நீங்க தொழில் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இல்லை என்றால் ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் ஐந்தாம் இடத்தை அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல் இரு வாரங்கள்ல வந்து ஆறாம் இடத்துல மறைஞ்சு போயிடுறாரு. அதனால பிள்ளைகளும் பாத்தீங்கன்னா சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க. அடுத்து மாதத்தினுடைய கடைசி இரு வாரங்கள்ல பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா ஆட்சியாக ஏழாம் இடத்துக்கு வந்துருவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிரச்சனை எவ்வளவுதான் வந்தாலும் பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து அதற்கு தீர்வுகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால பிரச்சனை எந்த அளவுக்கு வருதோ அதே அளவுக்கு பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து உடனே தீர்ந்து போவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. தனஸ்தானத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாக இருக்கிறார். அதே நேரம் செவ்வாயினுடைய பார்வை பாத்தீங்கன்னா தனஸ்தானத்துல விழுகுது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து கொஞ்சம் செலவுகள் என்பது அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோட தனக்காரகன் மற்றும் தனஸ்தான அதிபதியான குரு பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாரு. அதனால நிச்சயம் வந்து வசதி வாய்ப்புகளுக்காக பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் பாத்தீங்கன்னா குடும்பத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காகவும் பாத்தீங்கன்னா செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கண் மற்றும் பற்கள்ல பாத்தீங்கன்னா தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா பாதங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த நேரத்துல புதிதாக எந்த ஒரு தொழிலையும் ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா பத்தாம் இடத்து அதிபதியான செவ்வாயின் மேல சனியினுடைய பார்வை விழுகுது. அதனால கொஞ்சம் தொழில வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அரசு வேலைக்கு முயற்சி செய்றவங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகளை வந்து கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. உங்களுடைய உறக்கம் பாத்தீங்கன்னா கெடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தேவையற்ற வீண் செலவுகள் பாத்தீங்கன்னா குடும்பத்துல நிச்சயம் ஏற்படும். ஏன்னா 12ஆம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறதுனால நிச்சயம் வந்து தேவையற்ற செலவுகள் என்பது உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாட்டுக்காக முயற்சி செய்யறவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. இல்லை என்றால் அங்க போய் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தற்போது செவ்வாயினுடைய பார்வை வந்து இந்த வக்ர சனியின் மேல விழுகிறதுனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து குடும்பத்துல ஏற்படுகிறது. இந்த செவ்வாய் வந்து கன்னி ராசியை விட்டு விலகியதும் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து உங்களுக்கு அதிக அளவு நற்பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா கடந்த காலத்துல வந்து ஏழரை சனியில குடும்ப சனினால பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், அதே மாதிரி நீங்க பேசுற பேச்சுக்கள்னாலையும் கொஞ்சம் அவதிப்பட்டிருப்பீங்க. தற்போது இந்த செவ்வாய் வந்து இந்த சனியை பார்க்கறதுனாலதான் உங்களுக்கு இந்த குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த செவ்வாய் வந்து கன்னிராசியை விட்டு விலகியதும் உங்களுக்கு நல்ல பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்பாவின் மூலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமயத்தில் நிறைய நல்ல பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்பாவினுடைய சொத்துக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் சில நேரங்களில் வந்து அதிர்ஷ்டங்கள் அடிப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கும். அதே நேரம் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். அதே நேரம் நண்பர்களிடம் பழகும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இல்லை என்றால் தேவையற்ற நட்புகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சில பேருக்கு வண்டி வாகனத்தின் மூலமாக தன லாபங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.